கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு, துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய், அலையாழி அரிதுயிலும் ஆயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. அபிராமியுடைய திருவருளாலே உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாழ்க்கை பிறந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பதிவை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு இருபது வயசாக இருக்கலாம், நாற்பது வயசாக இருக்கலாம், ஐம்பது வயசாக இருக்கலாம், அறுபதாக இருக்கலாம், எழுபதாக இருக்கலாம், எண்பதாக இருக்கலாம். அப்படிப்பட்ட அன்பு சகோதரர்களுக்கு, சகோதரிகளுக்கு இதுவரைக்கும் எத்தனையோ சிரமங்களை கடந்து வந்திருக்கிற எங்கள் mesha raasi அன்பர்களுக்கு, எங்கள் mesha raasi அன்பர்களுக்கு இது மாதிரி நிறைய சிரமங்களை எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் கொடுக்க வேண்டும். நானும் இத்தனை வயசு ஆயிட்டுங்க, நானும் எத்தனையோ சில சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வந்துட்டேன், பெரிய சங்கடங்களை கூட கடந்து வந்துட்டேன். ஏங்க எங்க பிள்ளைகளும் எங்க குடும்பத்தார்களும் எனக்கு யாராவது ஒருத்தர் ஒரு உதவியா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. நான் வந்து வாழ்க்கையில ஒரு தடயத்தை நான் பதிக்கிற வரைக்கும், ஒரு தடம் பதிக்கிற வரைக்கும் என்னை யாருமே ஏன்னு கூட கேட்கலைங்க. இன்னைக்கு என்னை எல்லாரும் பார்த்து சந்தோஷமா நல்லா இருக்கியான்னு கேட்கறாங்கன்னா நான் ஒரு தடம் பதித்ததுனால தாங்க இது நடக்குது. நான் ஒரு தடம் பதித்ததுனால தான் நடக்குது. இந்த தடம் பதிப்பதற்கு நான் எத்தனை கஷ்டப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு நீங்க ஒவ்வொருத்தவங்களும் பேசுறது என் காதுல விழுது. இப்படி இந்த தடம் பதிப்பு அப்படிங்கிறது சாதாரணமா இல்லை. சரிங்க, இருபது வயசு ஆகுது, நான் ஒரு தடம் பதிப்பதற்காக தயாரா இருக்கிறேன் அப்படின்னா அவர்களுக்கும் இந்த பதிவு மிக உயர்ந்த பதி பதிவாக இருக்கும். இப்போ முதல்ல ஒரு செய்தியை நம்ம பகிர்ந்துக்கிறோம்.
இந்த மேஷ ராசியில எந்தெந்த கிரகங்கள் நமக்கு வலிமையா இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் நமக்கு சாதகம் இல்லாம இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். பொதுவா மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரம், பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம், இவங்க வந்து மேஷ ராசிக்குள்ள வந்துருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு ராசி mesham. உச்சம்னா கண்டிப்பாக மேஷ ராசிக்காரர்களுக்கு உயர் பதவிகளை முதல்ல இலக்க முடிவு பண்ணிக்கிறோம். மேஷராசிக்காரர்களோட இலக்கு நீங்க என்னவா ஆக முடியும் அப்படிங்கிறத முடிவு பண்றோம். அப்புறமா நான் என்னவா இருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு எப்படி வரலாம்னு சொல்ல போறோம். ஒரு மேஷராசிக்காரவங்க என்னவா ஆகலாம்? கண்டிப்பா உயர் பதவியை அடையலாம். கண்டிப்பா உயர் பதவி அடையலாம். உங்க ஊர்ல உங்க தெருவுல நீங்க ஒரு கிங் மேக்கரா வரலாம். அதுக்கு அடுத்தபடியா உங்க ஊருக்கு ஒரு கிங் மேக்கரா வரலாம். அதுக்கு பிறகு மா மாவட்டத்துக்கு ஒரு கிங் மேக்கர், மாநிலத்துக்கே ஒரு கிங் மேக்கரா வர முடியும். எந்த தொழில் சார்ந்திருந்தாலும் அந்த தொழிலில் ஒரு கிங் மேக்கரா வர முடியும். நீங்க ஒரு இன்ஜினியரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், இல்ல கோவில் பூஜகராக இருக்கலாம், இல்ல நீங்க வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவராக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், கலைத்துறையில் இருப்பவராக இருக்கலாம். நீங்க என்ன பிசினஸ் என்ன தொழில் பண்றீங்களோ அதை தர்மப்படி கரெக்டா பண்ணக்கூடியவர்கள். உங்களுக்குன்னு சில ஃபாலோஸ், இப்படிதான் நான் இருப்பேன், எனக்குன்னு ஒரு வழி, எனக்குன்னு ஒரு ஸ்டாட்டிக்ஸ். உங்களை பீட் பண்றதுக்கு இன்னமும் யாரும் வரல. இவ்வளவு நல்ல விஷயங்களை எல்லாம் கரெக்டா நுணுக்கமா கொண்டு போறீங்கன்னா ஆரம்ப காலத்துல உங்களுக்கு எவ்வளவு அடி விழுந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு அடி விழுந்திருக்கும், எத்தனை பேர் ஏமாத்திருப்பாங்க, எத்தனை அனுபவங்கள் கிடைச்சிருக்கும், எவ்வளவு உறவுகள் உதாசீனப்படுத்தி இருக்கும். உண்டா இல்லையா? பல உறவுகளுடைய உதாசீனத்துல தாங்க நாம பெரிய உயர்ந்த மனிதனா வர முடியும். உறவுகள் மட்டும் உதாசீனப்படுத்தலைன்னா நாம உயர்ந்த மனிதனா எப்ப வர்றது? ஒரு விஐபியா வரணும்னா வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் அப்படின்னு ஒரு நபராக வரணும் அப்படின்னா அந்த இடத்தை அடைவதற்கு எத்தனை உதாசீனங்கள், எத்தனை கேவலங்கள், எத்தனை அவமானங்கள் சந்திச்சோமா இல்லையா மேஷராசிக்காரர்களே? எத்தனை நண்பர்களை எத்தனை தோழிகளை சொல்லியிருப்பாங்க மேஷராசியில பிறந்தவங்களை, இவங்க எங்க விளங்க போறாங்க, இவர் எங்க வர போறாரு சொன்னாங்களா இல்லையா? இதையெல்லாம் காதுல வாங்கிக்கிட்டு தானே நடைய கட்டணும். நடந்து நடந்து இன்னைக்கு ஒரு காலகட்டத்துல வின்னிங்ல தானே நிக்கிறோம். ஒரு நேரம் நம்ம நினைச்சிருப்போம், இந்த பிரம்மன் நம்மளுடைய எழுத்தை கிறுக்கிட்டானே, இந்த பிரம்மன் நம்மளோட எழுத்தை கிறுக்கிட்டானே, தலைவிதியை கிறுக்கி விட்டானே, இந்த கிறுக்கன தலைவிதியை மாத்தணுமையா அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டுன்னு இன்னிய வரைக்கும் நம்ம பயணத்துல இருக்கிறோம். கங்கணம், இந்த தீமிதியில கும்பாபிஷேகத்துல கங்கணம் கட்டிப்பாங்க திருவிழால. என்னன்னா உறுதிமொழியா இருக்கிறது, உறுதியா இருக்கிறது. நான் எவ்வளவு சிரமம் வந்தாலும் இந்த விஷயத்தை முடிச்சு கொடுத்துட்டு தான் என்னோட பணியை முடிச்சு கொடுப்பேங்கிறது கங்கணம் கட்டிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு தானங்க நம்ம மேஷராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. இதான உண்மை. என் சகோதரர்கள் என்ன வயசானாலும் இருக்கட்டும், உங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கனவு இருந்துகிட்டே இருக்கு. மெய் அதாவது கனவை விட அந்த லட்சிய பாதையிலே தானே போயிட்டு இருக்கிறோம். ஆனா நினைச்சமா இல்லையா, நமக்கு ஒரு இந்த பொசிஷன்ல வரணும், ஒரு விஐபியா வர வேண்டிய ஒரு ஜாதகர். ஆனா ஆரம்ப காலகட்டத்துல, இடைப்பட்ட காலகட்டத்துல எத்தனை விஷயங்களை சந்திச்சிருக்கிறாரு. இந்த பிரம்மன் கிரிக்கிட்டா நம்ம வாழ்க்கையை நினைச்சது உண்டா இல்லையா? உண்டு. இப்ப பாருங்க, அந்த கிறுக்கன எழுத்த பிரம்மனே சரி செய்வான், பிரம்மனே சரி செய்வான். ஏன், எப்படி? பிரம்மனுடைய மனைவி சரஸ்வதி, சரஸ்வதி அவனுடைய பிரம்மனுடைய தர்மபத்னி. அப்ப அந்த சரஸ்வதி இந்த மேஷராசிக்காரர்களுக்கு திடீர் ஞானத்தை உற்பத்தி பண்ணுவா. இதான் உண்மை, வேற எங்கேயும் இல்லை. மேஷராசிக்கு திடீர் ஞானம். இந்த ஞானம் எங்க புடிபடும் அப்படின்னு கேட்டா, மற்றவர்கள் மனதை புரிந்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய வழி என்ன அப்படின்றதான் இந்த ஞானம். பிரம்மன் எழுதிய தலைவிதி என்ன ஆகுது, அந்த கிறுக்கல் கிரிக்கெட்டான ஃபீல் பண்ணும். இப்ப சரஸ்வதி பார்த்தா, இது மேஷராசியா, இதை போய் கிறுக்கிட்டீங்களே, நான் ஞானத்தை கொடுக்கிறேன், நான் ஞானத்தை கொடுக்கிறேன், பிள்ளைகளுக்கு தைரியத்தை கொடுக்கிறேன். அந்த ஞானமானது என்ன, கல்வியில திடீர் புரட்சி பண்ணுவாங்க. சில பேர் மூணாம் வகுப்பு கூட படிச்சிருக்க மாட்டாங்க, சில பேர் எட்டாம் வகுப்பை தாண்டி இருக்க முடியாது, சில பேர் பன்னெண்டாம் வகுப்புல தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. வெற்றியை தோல்வின்னு கூட சொல்ல வேண்டாம், மேஷத்துக்கு அது சொன்னா பிடிக்காது. வெற்றியை தவற விட்டிருப்பார்கள், சரிதானே? ஆனா லைஃப் அப்படியே மாத்துறாரு பாருங்க. இந்த பிரம்மன் எழுதிய கிறுக்கல்களை சரஸ்வதி தேவி மாத்துறா. என் சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, கொஞ்சம் கூட மனசை தளர விடாதீங்க. ஒரு பெரிய வாள் செவுரு, செவுத்துல ஒரு ஆணி அடிச்சிட்டோம்னா உயர்ந்த இடத்துல, யாரும் புடுங்க முடியாத இடத்துல அடிச்சிட்டோம், கண்டிப்பா அந்த ஆணியில ஏதாவது ஒரு படத்தை மாட்டி தான் ஆகணும். அந்த ஆணியை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு இன்னமும் யாரும் பிறக்கல. இதை முதல்ல தெளிவா தெரிஞ்சுங்க. மனசுல வலி, ஆணி அடிக்கும் போது மனசுல வலி ஏற்பட தான் செய்யும். ஆனா அந்த வலியை வைத்தே முன்னேறக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசிக்காரர்கள். உண்மையா இல்லையா? காரணம், செவ்வாய்ங்கிற கிரகம் ஆட்சி, ரத்தம் நரம்பு இந்த சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் ஆட்சியில் இருக்கும் பொழுது சொல்லுவாங்க, ஒரு பழைய படம் நான் பார்த்திருக்கிறேன், நாடி நரம்பு புத்தி எல்லாத்துலேயும் வெறி ஊறி போயிருக்குன்னு சொல்லுவாங்க ஒரு பழைய படத்துல ஒரு நடிகருக்கு. இது எப்படின்னா வெற்றி பெற வேண்டும்ங்கிற ஒரு வெறி இந்த மேஷ ராசிக்கு ஒரு அப்படியே உருவாகி இருக்கு. இது நீங்க நினைச்சா சக்சஸ்ல வரும். இந்த நேரம் இப்ப வந்துருச்சு. இந்த காணொளி பார்க்கக்கூடிய என் சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்கு பிரம்மன் எழுதிய கிறுக்கல்கள், அந்த விதி இருந்து பாருங்க, அது சில கிறுக்கல்கள், அது மாத்தி அமைக்கக்கூடிய இடமாக இந்த நேரம் ஆரம்பம். இந்த நேரம் ஆரம்பம். உங்களுக்கு உங்களுக்குன்னு நான் சில பரிகாரங்களை தொடர்ந்து சொல்றேன். இது பாட்டாக நாங்க கொடுக்கிறோம், பகுதி பகுதியாக. அந்த பரிகாரங்கள் மந்திர பரிகாரங்களையும் சொல்ல போறோம். தொடர்ந்து பாருங்க, வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா இது ஒரே எபிசோட்ல முடிக்க முடியாது, ஒரே நிகழ்ச்சியில முடிக்க முடியாது. விடை தொடர்ந்து வரும். பல பேருக்கு விடை தெரியாமல் விழித்து கொண்டிருக்கக்கூடிய என் சகோதர சகோதரி நண்பர்களுக்கு இது விடை தெரியக்கூடிய ஒரு நிகழ்வாக, நிகழ்ச்சியாக இது இருக்கும். அப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு மலையென வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் ரொம்ப பெரிய மலை போல, ஆட என்னப்பா முடியவே முடியாதுப்பா, எப்பேற்பட்ட இடத்துல சிக்கிட்டோம் அப்படின்னு நினைச்ச விஷயங்கள் கூட பனி போல விலகிடும். இதான் மேஷராசியுடைய பலம். இதான் மேஷராசியுடைய பலம். எல்லாத்திலையும் டாப்ல வந்துருவோம், எல்லாத்துலேயும். சார் ஒருத்தருக்கு படிப்பே வராது சார், ஆனா பார்த்தீங்கன்னா அவர் கணக்கு சூப்பரா போடுவாரு. வாழ்க்கை கணக்கு, பள்ளிக்கூட கணக்கு தான் படிச்சிருக்க மாட்டார். ஆனா பார்த்தீங்கன்னா சரியா வாழ்க்கை கணக்கை போடுவார். கால்குலேட்டரே இல்லாம மூளை வந்து கூட்டு பதினெட்டு இன்ட்டு எட்டுன்னா எத்தனைன்னு கேட்டா பள்ளிக்கூடத்துல படிக்கிற பன்னெண்டாம் வகுப்பு மாணவனுக்கு தெரியாது. எயிட்டீன் இன்டூ எயிட் ஏன்னா அவன் பத்து வரைக்கும் தான் படிச்சிருப்பான். பத்து இன்ட்டு எட்டுன்னா எண்பதுன்னு தெரியும், பதினொன்று இன்ட்டு எட்டே தெரியாது. இவன் பதினெட்டு இன்ட்டு எட்டு, எட்டாம் வாய்ப்பாட்டில் வந்து பதினெட்டு இடம் பதினெட்டு இன்ட்டு எட்டுன்னா என்னன்னு தெரியாது. ஆனா இந்த படிக்காத மேதை, இதான் மேஷராசியோட டேலண்ட். இதுக்கு இவ்வளவு படிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த டேலண்ட், அந்த பிரம்மன் எழுதிய அந்த எழுத்தை மாத்தி அந்த அம்பாள் சரஸ்வதி கொடுத்துருவா, அந்த ஞானத்தை கொடுப்பா. சார் ஒருத்தருக்கு அந்த என்ன சொல்லுவாங்க, சினிமாவில் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு படிப்பு படிச்சுட்டு வந்து நடிகராக வருவார், நடிகையாக வருவாங்க. ஆனால் நம்ம ஒருத்தர் சும்மாவே போவார், ஏதாவது சொல்லுங்க அப்படின்னார். அவர் எது சொன்னாலுமே நல்லா இருக்கும். எந்த இடத்துல இது நடக்குது, முன்னாடி அவர் அது மாதிரி இருக்க வாய்ப்பே இல்லை. அப்ப வந்து அவர் செய்கையில, அவர் பேச்சில, அவர்கிட்ட அந்த சரஸ்வதி இடையில குடிகொள்றா. ஒரு வாதாடக்கூடிய அன்பு சகோதரர் ஒருத்தர் இருக்காரு, கேஸே வரல, ரொம்ப சிரமம், நல்லா வாதாடக்கூடியவர் தான், நல்லா படிச்சிருக்கிறாரு, ஆனா பட் எதுவுமே வரல, அவரால் எதுவும் ஜெயிக்க முடியல. இப்ப சரஸ்வதி உள்ள வருவா. பிரம்மனுக்கு பக்க பலமாக பிரம்மன் எழுதிய கிறுக்கல்களை அப்படியே அழிச்சிட்டு திருப்பி சரஸ்வதி ஞானத்தை கொடுக்குறா. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த அன்பு சகோதரர் பெரிய வக்கீலா நிறைய கேஸ வாதாடி ஜெயித்து பணம் கோடி புரளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ஞானம் எப்படி கிடைச்சது? இடையில ஏற்பட்டதுங்க, இடையில் ஏற்பட்டது இந்த ஞானம். ஒரு மருத்துவராக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், அதாவதுங்க பள்ளிக்கூடம் பக்கமே போகாதவங்களையும் புரட்சி வித்தகரா மாத்தக்கூடிய இடம் மேஷராசி. இதுக்கு சரஸ்வதி அனுகிரகம் இவர்களுக்கு பாதியில கிடைக்கும். நண்பர்களே, இது உண்மையான வார்த்தை, சும்மா பொய்யான வார்த்தையெல்லாம் இல்லை, போலியான வார்த்தைகளை நான் சொல்லலை. இதுக்கு நாம என்னதாங்க பண்ணணும்? மேஷராசியோட ஒரே நோக்கம், எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் ஓயாம ஓடணும். இவ்வளவுதான் சப்ஜெக்டுக்குள்ள வந்துட்டேன். இப்ப எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் ஓயாம ஓடணும். பின்வாங்குற பழக்கம் மேஷராசிக்கு கிடையாது. சார், ஒரு நூறு பேரை கூட்டி ஒரு கூட்டம் நடத்தணும்னு ஒருத்தர் மேஷராசிக்காரர் நினைக்கிறார். நூறு பேருக்கு பத்து பேர் கூட கிடைக்கல, அதுக்காக மீட்டிங்கை கேன்சல் பண்ண மாட்டாங்க. இதுதான் முக்கியம். இந்த தடவை அந்த மீட்டிங் நடக்கும். நூறு பேர் இருந்தா என்ன பேச்சு அந்த மேஷராசிக்காரர் பேசுவாரோ அதே பேச்சை இந்த பத்து பேர்கிட்டையும் பேசுவார். நிச்சயமா சொல்றேன், இந்த பத்து பேர் அந்த நூறு பேர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இந்த நம்பிக்கை மேஷத்துக்கு உண்டு. இந்த நம்பிக்கை மேஷத்துக்கு உண்டு.
அப்படி இந்த நம்பிக்கை அடிப்படையில் அவங்க செய்கிற ஒவ்வொரு செயலும் நாளைய விதையாக இருக்கும். நாளைய விதை, இன்றைய விதை இல்லை, இன்னைக்கு போட்டிருக்கிற அந்த விதையை விட நாளைய விதை, அதாவது நாளைக்கு தட்பவெப்ப சூழ்நிலையே என்னன்னு தெரியாது, அந்த சூழ்நிலையில ஒரு விதையை கண்டுபிடிக்கிறான் பாரு ஒரு மனுஷன், அவன்தான் பெரிய ஆள். அதுதான் mesham. அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க இதே இலக்கை கொண்டு ஓட வேண்டும். ஒரு இலக்கை முடிவு பண்ணீங்க, ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும், ஒரு மாசத்துக்குள்ள ஒரு லட்சம் சம்பாதிக்கணும், அவங்கவுங்க தகுதி அடிப்படையில் அப்படின்னா அந்த இலக்கில் போங்க, கண்டிப்பா உங்களுக்கு குறையே வராது, சம்பாதிச்சே ஆவீங்க. தனி டேலண்ட் உங்களுக்கு உண்டு, தனி டேலண்ட், அதை கண்டுபிடிக்கிறது தான் உங்க வேலை. இதுக்காக நீங்க ஜாதகம் பாருங்க அப்படி நான் சொல்லலை. சுவாமியை நம்பணும். நம்பிக்கை தான் மேஷத்துடைய முதல் படி. பகவானே எனக்கு மேல ஒரு சக்தி, அந்த சக்திக்கு நீ என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோ. இதுல மதம், மொழி, இனம் எதுவுமே கிடையாது. அந்த பவருக்கு நீங்க என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். அந்த பவர் உங்களை கொண்டு போய்கிட்டு இருக்கும். ஆனா உங்களுடைய இலக்கை விட்டு கீழே இறங்கவே கூடாது. அதுல எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் பனி போல விலகிடும். இது நூறு சதவீத உண்மை. அப்படி இருக்க உயர் பதவிகள் கிடைக்கும். இந்த இலக்கை மட்டும் கொண்டு போயிட்டோம்னா உயர் பதவிகள் கிடைக்கும். ராஜாங்கம் மாரி மாளிகை கட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ராஜாங்கம் மாதிரி. முதல்ல ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, மேஷராசிக்காரவங்க படுத்து தூங்கும்போது மல்லாக்க படுத்திருப்பாங்க. அப்ப தூங்கும்போது பார்த்தீங்கன்னா சிந்தனை எல்லாம் அடுத்தது என்ன செய்யணும், நாளைக்கு என்ன ஒரு விசேஷம் பண்ணணும், நாளைக்கு யாரை எப்படி பேசணும், அதாவது அவங்க சப்ஜெக்டா மட்டும்தான் யோசிப்பாங்க. இதுதான் mesham. சில பேர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் யோசிச்சுட்டு கோட்டை விட்டுருவாங்க. அது கிடையாது. mesham அவர்கள் சப்ஜெக்டா யோசிக்கணும். என் குடும்பம், என்னுடைய சூழ்நிலை, நான் புகழ் பெறணும், நான் வெற்றி அடையணும். சில பேர் சொல்லுவாங்க நான்கிறது அகந்தை, அதெல்லாம் இல்லை. நான்குலேருந்து ஆரம்பிச்சாதான் வாழ்க்கையே தெரியும். நான் யாருன்னு தெரிய ஆரம்பிச்சதுனால தான் வாழ்க்கையோட ரகசியத்தை கொண்டு போனார் ரமண மகரிஷி. நான் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்ப நான்ற இடத்துல இருந்து ஆரம்பிச்சாதான் நாம் வந்து சேரும். நான் சிறப்பா இல்லைங்கன்னா என்னை தேடி யாரு வரப்போறா? நான் சிறப்பா இல்லைன்னா என்னை தேடி யாரு வரப்போறா? இந்த சூத்திரம் அறிந்தவர்கள் மேஷராசிக்காரர்கள். அதனாலதான் தனக்குன்னு ஒரு பீடத்தை தானே உருவாக்கி உட்காந்துருவாங்க, யாரும் கொடுக்க வேண்டாம். இந்த கையாலாகாதவர்கள்னு சில பேர் சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் போய் கேட்பேன், ஏங்க இப்படி இருக்கீங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல, ஏங்க இப்படி இருக்கீங்க, என்னை யாரும் கூப்பிடலை, ஏங்க இப்படி இருக்கீங்க, எனக்கு யாரும் ஒரு சான்ஸ் தரல, இப்படி பல வகையில சொல்லுவாங்க. ஆனா அந்த மேஷ ராசிக்காரர்கள் அவங்களுக்குன்னு அவங்களே ஒரு மேடையை அமைச்சு அதுல அவங்களே உட்காந்து பேசுவாங்க. வாய்ப்பை உண்டாக்கி கொள்ளக்கூடியவர்கள். அதனால இன்னைக்கு இந்த பதிவு பார்க்கக்கூடிய என் அன்பு குழந்தைகள், உங்களுடைய மனசுல உங்க திறமை என்ன அப்படின்னு நீங்க உங்களுக்கு தெரியும்ல, அந்த திறமைய வெளியில கொண்டு வாங்க. உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன். அந்த பிரார்த்தனை நூறு சதவிகித வெற்றியை கொடுக்கும், நூறு சதவிகித வெற்றியை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார். நீங்க உங்களை முதல்ல கால்குலேட் பண்ணி உங்ககிட்ட இருக்கிற திறமையை வெளியில கொண்டு வாங்க. நீங்க பேசுறதுல பெரிய ஆளா, ஒரு காரியத்தை திறம்பட நடத்தக்கூடியதுல பெரிய ஆளா, எதையும், ஏன்னா உங்களுடைய முழு இலக்குமே ஒரு விஷயத்துல இறங்குனா வெற்றி பெறணுங்கிறது தான் உங்களுடைய திங்கிங். அது எனக்கு தெரியுது. இதுல நீங்க என்ன விஷயத்துல பெரிய ஆள் அதை மட்டும் கொண்டு வந்து வெளியில வாங்க. உங்களுடைய ரகசியம் உங்க வாழ்க்கை, அதை மட்டும் வெளியில கொண்டு வாங்க, வெற்றி உங்க பக்கம். சும்மா மத்தவங்க சொல்றாங்க நீங்க எப்படிப்பட்ட ஆள் இப்படிப்பட்ட, அதெல்லாம் நம்பவே வேண்டாம். உங்களுக்குன்னு ஸ்டேஜை நீங்களே, உங்களுக்குள்ள மேடையை நீங்களே உருவாக்கி நீங்களே அதுல கதாநாயகனா நடிங்க. இந்த என்ன சொல்லுவாங்க, சின்ன நடிப்பு கூட கிடையாது, சின்ன கேரக்டர் கூட கிடையாது, எடுத்த கதாநாயகன் தான். மேஷத்துக்கு வெற்றி பெறலைன்னா என்னன்னு என்ன கேட்கலாம். எந்த தொழிலாக இருந்தாலும் சுவாமி, வியாபாரத்துல என்ன நகை வியாபாரமா இருக்கட்டும், ஒரு பெரிய மால் கட்டி பிசினஸ் அது மாதிரி இருக்கட்டும், அரசியல்ல இருக்கட்டும். ஏன்னா சூரியன் வந்து உச்சம் பெற்ற எந்த கிரகமும் எந்த ராசிக்காரர்களும் பார்த்தீங்கன்னா அவங்க அரசியல்ல பெரிய புள்ளியா இருப்பாங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். முக்கியமா பாருங்க, அந்த சித்திரை மாசத்துல பிறந்திருப்பாங்க பாருங்க பிள்ளைங்க. சித்திரை மாசத்துல அந்த பிள்ளைங்க கண்டிப்பா பதவியில இருப்பாங்க, கண்டிப்பா பதவியில இருப்பாங்க. என்ன அவங்களுக்கு ஏற்ற ஆப்டான பதவியை கொண்டு வரதுக்கு அவங்க முயற்சி அதிகமா பண்ணணும், அவ்வளவுதான். அவங்களை கண்டிப்பா அதிகார தோரணைக்குள்ள கொண்டு போயிடும். அதான் சூரியனுடைய அழகு. ஆனா அவங்க அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மேலே ஏறணும். இப்பதான் நான் முதல்ல சொன்னேன், சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறதுங்கிறது அந்த இடம் தாங்க. இதை எங்க மேஷராசிக்காரர்கள் தெளிவாக பயன்படுத்தினால் உங்களுக்கு முழு வெற்றி உண்டு.
முருகபெருமான் பிரார்த்தனை அழகான வெற்றிகளை கொடுக்கும். ரொம்ப சிம்பிளா பிரார்த்தனை பண்ணுங்க. சிம்பிளா டெய்லி ஒரு சந்தனம் வச்சுங்க. சுப்பிரமணிய சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்க. தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரஜோதகா. சுப்பிரமணிய சுவாமி அனுகிரகம் வேணும். தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரஜோதகா. அந்த முருகபெருமான் உங்களுக்கு பல வெற்றிகளை கொடுப்பார். ஏன்னா அவர் வெற்றி பெறுவது தான் அவரோட வேலை. சூரனையே சம்ஹாரம் பண்ணவர். ஒரு பெரிய வில்லனையே எதிர் டக்குன்னு எதிர்கொள்றதுக்கு முதல்ல யார் வந்தான்னா சுப்பிரமணிய சுவாமி தான், முருகபெருமான் தான். எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் மேஷத்திற்கு உண்டு. அதனால பயந்து பின்னோக்கி செல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு முருகபெருமான் அருள் உண்டு. சிவ வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. பஞ்சாட்சர மந்திரம் தொடர்ந்து சொல்லுங்க பிளீஸ். நல்ல மாற்றம் ஏற்படும். அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பிள்ளைகளா, நீங்க படிக்கிற பிள்ளைகளா இருந்தா கண்டிப்பா சரஸ்வதி அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. இடைப்பட்ட நேரத்துல சொருகிறதா வாழ்க்கை. எங்கேயுமே கலங்கவே கலங்காதீங்க. எங்கேயாவது ஒரு பயம் வந்துருச்சுங்க, ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், நல்லா கேளுங்க. மனசுல ஒரு கோபம் இல்ல பயம் ஒரு கவலை வந்ததுன்னா ஒரு படத்துல சொல்லுவாங்க கட்டிப்புடி வைத்தியன்னு. மனசார சொல்றேங்க, சுவாமியை ஆலிங்கனம் பண்ணிக்கிட்டார் மார்க்கண்டேயர். அது மாதிரி ஆலிங்கனம்னா கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. யமன் வந்து துரத்திட்டு வரும்போது சிவபெருமானை போய் கட்டிக்கிட்டாரு. பிரச்சனைன்னு வரும்போது ஒரு மன ஒருத்தவர்களை ஆற தழுவுதல், அப்ப அந்த பிரச்சனைக்கு விடை கிடைக்கும், ஆறுதலுக்கு விடை கிடைக்கும். உங்களுடைய நண்பனாக, உங்களுடைய சகோதரனாக நான் இருக்கிறேன், உங்களுடைய தந்தையாக நான் இருக்கிறேன். பிள்ளைகளா, உங்களுக்காக கண்டிப்பாக ஆற தழுவுவது நம் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஒண்ணுமே இல்லை, சுவாமி கிட்ட போய் நின்று பகவான் இந்த கையை இப்படியே வச்சு, அண்டவா என்ன நீ தான் காப்பாற்றணும். இறைவனை தவிர வேறு எந்த உறவும் நிரந்தர உறவு இல்லை. நல்லா கவனிங்க. இறைவா அப்படியே உங்களை கட்டி இப்படி பிடிச்சிக்கிற மாதிரி, அவ்வளவுதான். சுவாமியை நினைச்சிங்க. எந்த நடுக்கம் வந்தாலும் பயம் வந்தாலும் ஆனா யாருக்கிட்டையும் காட்டாதீங்க. உங்களுக்கு எவ்வளவு பெரிய ப்ரெஷர், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உங்க சுவாமி ரூமுக்கு போங்க, கதவை சாத்துங்க, அப்படியே அந்த சுவாமி எல்லாம் பார்த்துட்டு அப்படியே பிரார்த்தனை பண்ணி அப்படியே இப்படி கட்டி, பகவானே என்னை நீ தான் காப்பாற்றணும். நம்ப மாட்டீங்க. கதவை திறந்தீங்கன்னா உங்க மனசு திறக்கும். கதவு திறந்தா மனசு திறக்கும். Simple matter.
ஆனா இதையே போய் யாருக்கிட்டையாச்சும் பேசணும்னு வச்சுங்களேன், நினைச்சமுல நீ கீழே உழுவன்னு, நினைச்சமுலையா நீ கீழே உழுவ அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லலைனாலும் உங்க நீங்க நவுந்தோன்னு சொல்லுவான். இந்த ஆள் அட்டிப்படுவான்னு நினைச்சங்க, என்ன ஆட்டம், எம்மா ஆட்டம் ஆடிட்டாரு மனுஷன், இவன் குடும்பமே சரியில்லைன்னு நினைச்சங்க அப்படின்னு என்ன வேணாலும் பேசுவான். உங்களுடைய ஒரே நண்பன் கடவுள் மட்டும்தான். அந்த சிவனும் முருகனும் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தருவார்கள். மனசுல உள்ள இறுக்கமான விஷயங்களை பகவான்கிட்ட ஒப்படைங்க. சுவாமி ரூமுக்குள்ள கதவை சாத்துங்க, பகவானை ஆற கட்டி முடிச்சுக்குங்க. சத்தியமா சொல்றேன், நீங்க மனசுல உடனே எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அப்படி பொறி மாதிரி தட்டும். கதவை திறக்கும் போது விடை கிடைக்கும். அழறதா இருந்தாலும் சுவாமி ரூமுக்குள்ள போய் அழங்க, வெளியில தெரிய மாதிரி அழக்கூடாது. மேஷராசிக்காரர்கள் கண்ணுல கண்ணீர் கூட வெளியில வரக்கூடாது. கல் நெஞ்சம் படைத்தவர்கள் எல்லார் மேலையும் முன்னாடியும் பாராட்டு வாங்குவோம், தப்பே கிடையாது. கல்லுல தாயா கருணை இருக்கும். தேரைக்கு கூட ஈரத்தை கொடுக்கிற இடம் கல். இன்னைக்கு கோவில்கள்ல இருக்கிற விக்கிரகம் கூட கருங்கல்ல தான் விக்கிரகத்தை ரெடி பண்றாங்க. எவன் வேணாலும் எது வேணாலும் சொல்லட்டும், கல்லான மனசுங்க மேஷராசிக்குன்னு சொல்லட்டும். ஆனா ஈரமான மனசுன்னு அவர்களுக்கு புரிய வைப்போம். வாழ்த்துக்கள் மேஷராசிக்காரர்களே. தொடர்ந்து உங்களுக்கான ஒரு ஐந்து மந்திரங்களை நான் சொல்லித்தரேன் அடுத்த பதிவில். வாழ்த்துக்கள். தொடர் வெற்றி போற போறீங்க. கொஞ்சம் கூட பயப்படாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. பிரம்மன் எழுதிய எழுத்துக்கள்ல சில கிறுக்கல்கள் இருந்தது பாருங்க. சரஸ்வதி தேவி உங்களுக்கு அந்த கிறுக்கல்களை அழிச்சு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துறா. இந்த பதிவு பார்க்கிறவங்க எல்லார் வாழ்க்கையிலையும் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். சரஸ்வதி அனுகிரகம் கிடைக்கும். அந்த அம்பால பிரார்த்தனை பண்ணுங்க. ஓம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே ஞானரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமே சதா. வாக்தேவீச வித்மகே பிரம்ம பத்னீச தீமகி தன்னோ வாணி பிரஜோதகா. தொடர்ந்து மந்திரத்தை சொல்லுங்க, அம்பால பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லதே நடக்கும். மேஷத்துக்கு என்னைக்கும் வெற்றி. உங்களுடைய திடமான நம்பிக்கை என்னைக்கும் விட்டுடாதீங்க. நான் இருக்கிறேன். வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ஸ்பாட்டிஃபை பாட்காஸ்ட் உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.